இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல அருண்ராஜ் ஐஆர்எஸ் உள்ளிட்ட ஒரு ஆறு நிர்வாகிகள் இணைஞ்சிருக்கிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கல்வியாளர் ஒருத்தர், இப்படியெல்லாம் இணைஞ்சிருக்காங்க. தாவேகாவுக்கு இந்த மாதிரி புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த செட் ஆஃப் பீப்புளால என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சிக்கு அவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பாக்குறீங்க?
கட்டாயமா இன்னைக்கு வந்து அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்திருக்காருன்னா ஒரு இன்டலெக்சுவல் பர்சன் கம்மிங் இன். அதனாலதான் அவங்களுக்கு வந்து ப்ராபகண்டா ஜெனரல் செக்ரட்டரியா போடுறாங்க. அப்போ வந்து அடுத்த லெவலுக்கு வந்து அவங்க பாலிசி ப்ராபகண்டாலாம் எப்படி இருக்கணுங்கிறது வந்து, ஏன்னா ஒரு ஐஆர்எஸ் படிச்சங்கிறதுக்கு அவங்களுடைய நாலேஜ் ஸ்பேன் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும், ஈஸியாக யூகிக்க முடியும். ஸோ அப்போ வந்து ஒரு இன்டலெக்சுவல் உள்ளார வராங்க. அடுத்தது வந்து முன்னாள் திமுக எம்எல்ஏ ஒருத்தர், அண்ணா திமுகல இருந்த ஒரு எம்எல்ஏ ஒருத்தர், அவங்க பாரதிய ஜனதா போயிட்டும் மறுபடியும் இங்க வராங்க. ஸோ அப்ப இந்த மாதிரி வந்து ஏற்கனவே அரசியல்ல இருந்த ஆட்களும் உள்ளார வராங்க. ஜேபிஆர்னுடைய குழுமத்தினுடைய தலைவர் உள்ளார வராங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது என்னன்னா, புது நபர்கள் வரும்போது கூட அந்த அறிக்கைகள் பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப மெத்த படித்த மனிதர்களாக தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கில் செட்ஸ் இருக்கும். அப்ப அந்த ஸ்கில் செட்டை வச்சு அவங்க கட்சி எப்படி பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா இந்த மாதிரி வர புதுசா வரக்கூடிய கட்சிகளுக்கு இதெல்லாம் முக்கியமான நிகழ்வுகள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் வந்திருக்காரு, அண்ணா திமுக இருந்தவங்க வந்திருக்காங்க, ஒரு ஐஆர்எஸ் படிச்சவங்க வந்திருக்காங்கும் போது கட்டாயமா இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைபை வந்து அந்த கட்சியினருக்கு கொடுக்கும். இது வந்து ஆரம்பம் மட்டும்தாங்கிறத அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா இது இதுதான் அரசியல் ஆட்டம். அப்ப புதுசா ஒரு கட்சி வரும்போது பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள்ல, பெருங்கட்சிகள்ல வாய்ப்பு கிடைக்காத நல்ல அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அவங்களெல்லாம் அந்த மாதிரி அரசியல் ஏற்கனவே அரசியல் வயப்பட்டு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஆட்களை இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அடையாளம் கண்டு கொண்டு வந்து சேர்த்த வேண்டிய பொறுப்பு அந்த கட்சிக்கு உண்டு. இன்னைக்கு இருக்கிறது வந்து அங்க ஒரு படை இருக்கு, இருந்தாலும் இந்த அரசியல் ஏற்கனவே மயமாக்கப்பட்ட இருக்கீங்க இருக்காங்க பாத்தீங்களா. அரசியல் அனுபவம் வார்ந்தீங்க, ஒரு தேர்தல் அரசியல், கட்சி அரசியல், மக்கள் அரசியல் பணி செய்யறது வேற, ஒரு சாதாரண சோசியல் சர்வீஸ் செய்யறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. சோசியல் சர்வீஸ்ங்கிறது உங்களால என்ன முடியுமோ அதை கொண்டு போய் வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்கறது. பொலிட்டிக்கல் சர்வீஸ், பப்ளிக் சர்வீஸ்ங்கிறதுனா அவனுக்கு என்ன தேவைன்னு போய் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அவனுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போய் கொடுக்கறது தான் பொலிட்டிக்கல் சர்வீஸ். அப்ப இதுக்கு வந்து ரெண்டுக்குமே different set of skill sets வேணும். அப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த புதுசா வந்திருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமா அவங்க செயல்படுத்த முடியும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளின்னு தான் பாக்குறேன். இன்னும் பல கட்சிகள்ல இருந்து பல முன்னாள் எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இல்ல வந்து முன்னாள் நிர்வாகிகளோ பல பேர் வந்து அந்த தேர்தல் இன்னும் ஒரு பத்து பதினோரு மாசம் இருக்கிறனால இன்னும் பல நபர்கள் வந்து தாவேக்கால இணையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்ப இதுவரையும் அந்த கட்சியில சேர்ந்தவங்க எல்லாரையும் பார்க்கும்போது அவங்க எல்லாம் இண்டிவிஜுவல்ஸா தான் இருக்காங்க. அவங்க பின்னாடி வந்து ஒரு ஆயிரம் பேர் வராங்க, இல்ல இவங்களால ஒரு பத்தாயிரம் ஓட்டை வாங்க முடியும், இவங்களால இந்த விஷயத்த கொண்டு வந்துட முடியுங்கிற மாதிரி யாரும் இல்லையே. இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல்ஸ் மட்டும் கட்சியில சேர்றதுனால அந்த கட்சி வளர்ச்சிக்கு என்ன பண்ண போறாங்க அவங்க?
இல்ல, எந்த ஒரு மாற்றமுமே தனி மனிதன் இருந்து தான் ஆரம்பிக்கும். நீங்க எந்த ஒரு புரட்சி எடுத்தீங்கனாலும் சரி, எந்த ஒரு போராட்டத்தை எடுத்தீங்கனாலும் அது ஆரம்பிக்கக்கூடிய எபிசென்டர் யாருன்னா ஒரு தனி மனிதன் தான். அந்த தனி மனிதனுடைய சிந்தனையும் செயலாக்கமும் தான் வந்து மற்ற மக்களை இவருக்கு பக்கமா திருப்பி அதை வந்து ஒரு பெரிய இயக்கமா மாத்துறது. அதனால ஒரு தனி மனிதன் அப்படிங்கிறத நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாங்கிறது என்னுடைய பார்வை. அடுத்தது, இன்னைக்கு வந்து ஒரு படையோட வரணும்னாக்கா என்னன்னாக்கா, இன்னைக்கு ஒரு ஒரு மந்திரியா இருக்கிறவர் வந்தாருன்னா ஒரு படையோட வருவாரு, ஒரு எம்எல்ஏவா இருக்கிற ஒரு படையோட வருவாரு. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு அந்த ஒரு பதவிக்கு உண்டான அவருக்கு செலவு பண்றதுக்கு உண்டான பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கும். பட் அவருக்கு பதவி இல்லைன்னா அந்த கூட்டம் என்ன ஆகும்னு நம்ம பார்க்கணும். இன்னைக்கும் பல தடவை நம்ம பயணிக்கும் போது பாக்குறோம், ஒரு ஏர்போர்ட்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ வந்து முன்னாடி அமைச்சர்களா இருந்தவர்கள் பூரா அவங்கள முதல்ல அதே ஏர்போர்ட்ல பார்க்கும்போது எவ்வளவு படோபடமா வந்து வருவாங்க. அவங்க போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போனோம்னா கூட எவ்வளவு பாதுகாப்பு, போலீஸ் சுத்தி ஒரு முப்பது நாற்பது பேர். இன்னைக்கு தனிப்பட்ட ஆளா வந்து ஒரு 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 தனி ஒரு செக்ரட்டரி மட்டும் வந்து அனுப்பிச்சு விட்டுட்டு பெட்டியை மட்டும் அவரே தூக்கிட்டு கூட வந்து உட்கார்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப உண்மையாலுமே இதுல எது தனியாளு எது பெருங்கூட்டங்கிறது யாருக்கும் அந்த அளவுக்கு பெருசா கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு வந்து நீங்க அந்த மாதிரி பெருங்கூட்டத்தை சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதிகளை கண்டுபிடிங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் இப்ப இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா மோசம் அப்படின்ட்டு. சில நேரங்கள்ல மோசமா இருந்தாலும் அது எல்லா மனிதர்களும் மோசம் இல்லை. நீங்க எந்த கட்சி வேணா எடுங்க, அண்ணா திமுக எடுங்க, திமுக எடுங்க, பாரதிய ஜனதா எடுங்க, காங்கிரஸ்ல எடுங்க, இதுல நல்ல மனிதர்கள் இல்லையா? நல்ல ஆளுமைகள் இல்லையா? நல்ல மக்கள் பணி செய்யக்கூடிய அரசியல்வாதிகள், நல்ல எந்த நயா பைசா கூட எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய லஞ்ச லாவண்யம் வேண்டாங்கக்கூடிய ஆட்கள் இல்லையா? அந்த மாதிரி ஆட்களை வந்து கண்டுபிடிச்சு தேர்ந்தெடுத்து அவங்கள உள்ளார கூட்டிட்டு வரணும். நீங்க படையோட வரணும் படையோட வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ஹைப்பை கொடுக்குமே ஒழிய உங்களுக்கு தேவையில்லாத சில அரசியல் சக்திகள் நீங்க எதற்கு எகென்ஸ்டா வரீங்களோ. ஏன்னா இன்னைக்கு அவர் திமுகவை வைக்கிறத என்ன சொல்றாரு, அவர் ஊழல்வாதிகள், கப கபடதாரிகள், மக்களை ஏமாத்துறவங்க, மக்களை வஞ்சிக்கிறவங்க அப்படிதான் நான் சொல்றேங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கூட்டத்தோட வரணும், ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிட்டு வரணும்னா இன்னைக்கு லெவல்ல வந்து ஒரு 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 அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சர் வராரு, இல்ல ஒரு முன்னாள் இப்ப இருக்கக்கூடிய அமைச்சரோ வராருனால ஒரு படையை காமிக்க முடியும். அப்ப எப்படி காமிப்பாங்க? ஏ இன்னைக்கு வந்து நம்ம கட்சியில போய் சேர்றோம்ப்பா, இந்தா ஒரு ஐம்பது லட்ச ரூபா பூரா இன்னைக்கு இங்க ஊர்வலம் போறோம், லாரி இத்தனை போன அத்தனை, இது செய்ய முடியுமா முடியாதா? செய்யலாம். நாளை காலையில அவங்க யார் கூட இருப்பாங்க? சோ அந்த கேள்வி வரும். அப்ப உண்மையாலுமே எந்த தனி மனிதனுடைய சக்தி பலம் மிகுந்தது, அதெல்லாம் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு நல்ல மூவ், இந்த மாதிரி வந்து ஒரு பிற கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களையும் உள்ளார கொண்டு வராங்கிறது. இது வந்து விஜய் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் சூதானமா இருந்து நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரி அவங்க மைக்ரேட் ஆவாங்க. ஆகும்போது அதுல நல்ல அரசியல்வாதிகளை, தேர்ந்த அரசியல்வாதிகளை, மக்கள் நலத்தை மட்டும் தன்னுடைய சிந்தனையா செயல்பாடா கொண்டுட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை மட்டும் ஃபில்டர் போட்டு வடிகட்டி தேர்ந்தெடுத்து உள்ளார கொண்டு வர வேண்டியது விஜயனுடைய கடமையா நான் பாக்குறேன்.
தனிநபர்களா இருந்தாலும் அவங்க வரும்போது ஒரு புது சிந்தனை அந்த கட்சிக்குள்ள விதைக்கிறாங்க, இல்ல அந்த கட்சியை இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் சிறப்பா வழிநடத்துறதுக்கு உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொன்னா ஓகே. சில நேரங்கள்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதுல இன்னொரு கேட்டகரியும் இருக்கும். அரசியல் கட்சிகள்ல நல்ல திறமை இருந்து வாய்ப்பு இல்லாதவர்கள், இல்ல இவங்க ஒதுக்கப்பட்டு இதுக்கப்புறம் இவங்க கட்சிக்கு யூஸ் ஆக மாட்டாங்க, இவங்களால எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னு சில பேரை ரிஜெக்ட் பண்ணியும் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க தனிநபரா வந்து சேர்ந்துட்டாங்க.
அவங்க ஒரு பேகேஜ் தான். நீங்க பதவி கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஒரு ஆள் உள்ளார வராங்க, ஒரு ஓட்டு அதிகமாக போகுது, அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய வாக்கு வரப்போகுது, அதனால உங்களுக்கு லாபம் தான் ஒரு கட்சிக்கு உறுப்பினரா வரும்போது. ஆனா நீங்க அதுக்கு ஒரு பொறுப்பா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா ஏற்கனவே பல கட்சிகள்ல இருந்து அவரால் செயல்பட முடியாம போய் அதனால நிராகரிக்கப்பட்ட நபரா இருந்தா அவரை இங்க நீங்க கூப்பிட்டு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அவருடைய பேகேஜை நீங்க தூக்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். அது வந்து அந்த கட்சி ரொம்பவே சந்தோஷப்படும், பரவாயில்லடா இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து வேலை செய்யாத ஆளை வந்து அவங்க எடுத்து பொறுப்பு கொடுத்திருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்க எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு. அந்த இடத்து அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களை வந்து ரொம்ப ஆராய்ந்து நீங்க வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியது விஜய் அவர்களுடைய மேல டாப் கேட்டகரியில் இருக்கக்கூடிய பீப்புளுடைய அட்மோஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அது அவங்களுடைய இதுதான். அப்ப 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 ஒவ்வொருத்தரும் வரும்போது என்ன காரணத்துக்காக வராங்க, என்ன நோக்கத்துக்காக வராங்க, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன. மைனஸும் இருக்கும், நான் உடனே வந்து புனிதாத்மாக்கள் மட்டும்தான் இங்க வருவாங்கன்னு சொல்லல. அப்ப பிளஸ் என்ன மைனஸ் என்ன, என்ன ட்ரேட் ஆஃப், எதுக்காக எதை ட்ரேட் ஆஃப் பண்ணலாம். அப்ப மைனஸை விட பிளஸ் ஜாஸ்தியா இருக்கா தூக்குங்க, இல்ல பிளஸை விட மைனஸ் தான் அவர்கிட்ட ஜாஸ்தியா இருக்கு ரிஜெக்ட் பண்ணுங்க, இல்ல ரிஜெக்ட் பண்ண வேண்டாம் அக்செப்ட் பண்ணுங்க, பட் பொசிஷன் கொடுக்காதீங்க. கட்சிக்கு எந்த விதமான களங்கத்தையும் அவங்க உண்டு பண்ண முடியாத அளவுக்கு உண்டான ஒரு பதவியோ இல்ல வந்து ஒரு பொறுப்பையோ இல்ல வந்து எதுவுமே கொடுக்கலன்னா கூட அவங்களை இணைச்சுக்குங்க, அவ்வளவுதான். இது அரசியல் தானே. அப்ப வந்து எல்லாப்பட்ட நபர்களும் இருப்பாங்க. ஆனா யாரு எப்பேற்பட்ட நபரை வந்து பொறுப்புக்கும் பதவிக்கும் கொண்டு வரணுங்கிறது தலைமையினுடைய, அதுதான் தலைமை தகுதி. அந்த திறனும் அந்த தகுதியும் அந்த ஒரு முனைப்பும் விஜய் அவர்கள்ட்ட இருக்கணும். அப்படி அவர் கண்ணுங்கருத்துமா அதுல இருக்கணும்.